தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஜூன் 20 முதல் 29ஆம் தேதி வரை நடைபெறும் என பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் மானிய கோரிக்கைக்கான சட்டப்பேரவை கூட்டத்தை ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடத்த முடிவு செய்யப்பட்டது. பொதுவாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் காலை 10 மணிக்கு தொடங்கும் நிலையில் இம்முறை காலை 10 மணிக்கு பதிலாக காலை 9:30 மணிக்கு கூடும் என அப்பாவு தெரிவித்துள்ளார்.
22ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் 29ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். இடையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. காலை 9:30 மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து நண்பகல் 1:30 மணி வரையும், பின் மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து இரவு 8 மணி வரையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும். கிட்டத்தட்ட கடைசி நாள் 29ஆம் தேதி மட்டும் காலை மட்டும் இருக்கும், மாலை இருக்காது. மற்ற நாட்களெல்லாம் மாலையும் காலையும் இருக்கும். கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா 16 அமர்வுகளுக்குரிய நேரம்படி சட்டமன்றம் கூடி விவாதிக்கப்பட்டு மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும்.
வரும் 20ஆம் தேதி தொடங்கும் கூட்டத்தொடரில் 29ஆம் தேதி வரை மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறவுள்ளது. நிறைவு நாளான 29ஆம் தேதி அரசினர் சட்ட முன் வடிவுகள் ஆய்வு செய்து நிறைவேற்றப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.